நம்முடைய கருத்து கணிப்பின்படி தேமுதிக அதிமுக கூட்டணியானது பனிரெண்டு இடங்களை கைப்பற்றுகிறது. தேமுதிகவுக்கு கடலூரில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. திமுகவுக்கு கோயம்புத்தூர், சேலம், பொள்ளாச்சி, குறிச்சி, நாமக்கல், நீலகிரி, கரூர், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் ஆகிய தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. அதிமுக பதினோரு இடங்களையும் தேமுதிக ஒரு இடத்தையும் கைப்பற்றும். தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் இந்த முறை கடலூர் தொகுதியை மட்டுமே வெற்றி பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேமுதிக சுமார் முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் பெற்று கடலூரில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. திமுக கூட்டணியானது முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பிடிக்கலாம். பாமக பிஜேபி கூட்டணியானது பதினெட்டு சதவீத வாக்குகளை வரை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூரில் அதிமுக சுமார் முப்பத்தைந்து சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறும். திமுகவானது முப்பது சதவீத வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கும். அவர்கள் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார். ஒன்பதாம் ஆண்டு கொங்கு நாடு மக்கள் கட்சி மற்றும் விஜயகாந்தின் தேமுதிக இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று பிரித்தும் இங்கே அதிமுகவானது வெற்றி பெற்றது. ஆளுங்கட்சியாக இருந்த திமுக தோல்வியடைந்தது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் சுமார் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறும். கூட்டணியானது முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கும். பிஜேபி கூட்டணியானது பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டும் சேலத்தில் திமுக ஆளுங்கட்சியாக இருந்து தோல்வியை தழுவியது குறிப்பிடத்தக்கது. தேமுதிக மற்றும் சுயேட்சைகள் ஆளுங்கட்சிக்கு எதிரான பதினாறு சதவீத வாக்குகளை பிரித்தும் சேலத்தில் அதிமுக வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக முப்பத்தொம்போது சதவீத வாக்குகள் பெற்று பொள்ளாச்சி தொகுதியை கைப்பற்றுகிறது. முப்பது சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. கூட்டணியானது பதினேழு சதவீத வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறது. ஒன்பதாம் ஆண்டு ஆளும் கட்சியான திமுக தோற்ற தொகுதிகளில் இது ஒன்று. அப்போது தேமுதிக, மனிதநேய மக்கள் கட்சி, பாஜக போன்றவை சுமார் இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பிரித்தும் திமுகவானது வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்த திமுகவால் வெறும் முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளையே பெற முடிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவானது சுமார் முப்பத்தொம்போது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறும். முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கும். ஜனதா கட்சியானது சுமார் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கும்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆ ராசா அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி. அப்போது தேமுதிக, கொங்கு நாடு முன்னேற்ற கட்சி, பிஜேபி போன்றவை சுமார் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பிரித்ததால் ஆ ராசா அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். தற்போது இங்கே அதிமுக அதிமுக வலுவாக உள்ளது. ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு அதிமுக வசம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தொகுதியை இந்த முறை அதிமுக கைப்பற்றுகிறது. அதிமுக சுமார் முப்பத்தாறு சதவீத வாக்குகள் பெற்று நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றும். திமுக முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று நாமக்கல்லில் இரண்டாவது இடம் பிடிக்கும். பிஜேபி பாட்டாளி மக்கள் கூட்டணியானது சுமார் இருபது சதவீத இடங்களை பெற்று மூன்றாவது இடம் பிடிக்கிறது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் முப்பத்தொம்போது சதவீத வாக்குகளை பெற்று அதிமுக முதலிடம் பிடிக்கிறது, வெற்றி பெறுகிறது. முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று திமுக இரண்டாம் இடம் பிடிக்கிறது. சுமார் பதினைந்து சதவீத வாக்குகள் பெற்று பிஜேபி கூட்டணியானது மூன்றாம் இடம் பிடிக்கிறது. கள்ளக்குறிச்சியானது தேமுதிமுக அதிமுக கூட்டணிக்கு வந்ததால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக மாறியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கு தனித்து போட்டியிட்டு பதினைந்து சதவீத வாக்குகளை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் பெற்று அதிமுக பாமக கூட்டணியை தோற்கடித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக முப்பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று பெற்று வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. கூட்டணியானது முப்பத்தேழு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம் பிடிக்கிறது. பிஜேபி கூட்டணியானது சுமார் பதினைந்து சதவீத இடத்தை பெற்று மூன்றாவது இடம் பிடிக்கிறது. திருச்சி மக்களவைத் தொகுதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுக தோற்ற தகுதி தோற்ற தொகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போதும் திமுக ஆளுங்கட்சியாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவானது முப்பத்தொன்பது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. திமுக கூட்டணியானது முப்பத்தேழு சதவீத வாக்குகள் பெற்று இரண்டாவது இடம் பிடிக்கிறது. பிஜேபி கூட்டணியானது பதினான்கு சதவீத வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக தோற்ற தொகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது விஜயகாந்த் கட்சி பதினாறு சதவீத வாக்குகளை பிரித்தும் எதிர்க்கட்சியான அதிமுக வெற்றி பெற்றது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறும். திமுக கூட்டணியானது சுமார் முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. பிஜேபி கூட்டணியானது சுமார் பனிரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறது. ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தோற்ற தொகுதிகளில் தோற்ற பதினோரு தொகுதிகளில் திருப்பூரும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இருபத் ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தேமுதிக, கொங்கு நாடு மக்கள் கட்சி போன்றவை ஆளுங்கட்சிக்கு எதிரான இருபத்தெட்டு சதவீத வாக்குகளை பிரித்தும் அதிமுக வெற்றி பெற்றது. நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. திமுக முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது.
பத்து சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக கூட்டணி இருபத்தெட்டு தொகுதிகளில் வென்ற போதும் தோற்ற தொகுதிகளில் ஒன்று இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது கொங்கு நாடு முன்னேற்றக் கழகம் மற்றும் தேமுதிக போன்றவை இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பிரித்தும் எதிர்க்கட்சியான அதிமுக இங்கே வெற்றி பெற்றது. கூட்டணி வேட்பாளர் கணேசமூர்த்தி முப்பத்தேழு சதவீத வாக்குகளை பெற்றார். திமுக முப்பது சதவீத வாக்குகளையே பெற்றது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியானது முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறும். கூட்டணியானது முப்பத்தோரு சதவீத பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கும். கூட்டணி வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார்கள். திமுக தேமுதிக கூட்டணியானது நம்முடைய கருத்து கணிப்பின்படி பனிரெண்டு இடங்களை கைப்பற்றுகிறது. அப்படி பார்த்தால் முடிவு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலை ஒத்து வருகிறது. ரெண்டாயிரத்தி ஏ ஒன்பதாம் ஆண்டில் திமுக இருபத்தேழு இடங்களை கைப்பற்றி இருந்த இருபத்தெட்டு இடங்களை கைப்பற்றி இருந்தது. இந்த முறை அவர்கள் இருபத்தெட்டு இடங்களையும் அதிமுக கூட்ட இருபத்தேழு இடங்களையும் அதிமுக கூட்டணி பனிரெண்டு இடங்களையும் கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு உள்ளது. சேர்த்து திமுக கூட்டணி இருபத்தெட்டு இடங்களை கைப்பற்றும். திமுக வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளிலே இரண்டு மூன்று தொகுதிகள் இழுபறி தொகுதிகளாக உள்ளன. இழுபறி தொகுதிகளை நான் குறிப்பிட விரும்பவில்லை. இர மூன்று சதவீதத்திற்கும் அதிகமான வாக்கள் குறைவான வாக்குகளில் முன்னிலை இருக்கும் தொகுதிகளை இழுபறி தொகுதிகளாக நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். எல்லா தொகுதிகளுக்கும் முடிவு தெரிய வேண்டும் என்பதால் நான் இழுபறி தொகுதிகளை கொடுக்கவில்லை. அதிமு திமுக கூட்டணியானது தமிழ்நாட்டில் இருபத்தேழு தொகுதிகளில் முந்துகிறது. அவற்றில் நிறைய இழுபறி தொகுதிகள் இருந்து இருக்கின்றன. அதையும் சேர்த்தால் அதிமுக பதினைந்து முதல் பதினெட்டு தொகுதிகளை வரை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த முடிவுகள் பண விநியோகத்தை பொறுத்து மாறலாம். தற்போது கூட ஒரு சில தொகுதிகளில் பணம் விநியோகிக்கப்பட்டதாகவும் பணம் கொடுத்து எதிர்க்கட்சிகளின் குறிப்பாக எதிர்க்கட்சிகளின் வீடுகளில் பணம் கொடுத்தும் அவர்கள் வேண்டாம் என்றும் சொல்லியும் நீ ஓட்டு போடு போடாமல் போங்கள், ஆனால் எங்களுக்கு கணக்க காட்ட வேண்டும் என்று சொல்லி பணம் விநியோகம் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அப்படி பார்த்தால் பண விநியோகம் தேர்தல் முடிவுகளை மாற்றியமைக்கும் வாய்ப்பும் உண்டு.